வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் விடுமுறை நாளில் பாடசாலை வெளியான அறிவிப்பு. ரணிலை படுகொலை செய்யுமாறு வெளியான பதிவால் சர்ச்சை. இலங்கை தனியார் அரச பேருந்து சேவைகளின் நேரங்களில் இன்று முதல் மாற்றம். யாழில் அடுத்த மாதம் முதல் கடவுச்சீட்டு விநியோகம் ஆரம்பம். செல்வச்சந்நிதியில் 108 ஜோடிகளுக்கு திருமணம், வாழ்வளிக்கும் சிங்கப்பூர் தம்பதி. 18 வருடங்களின் பின்னர் தாயகம் திரும்பிய நபர் கடற்படையினரின் தாக்குதலில் வைத்தியசாலையில் அனுமதி. மீண்டும் உச்சம் தொட்ட தங்க விலை. யாழ்ப்பாணத்தில் உள்ள பாடசாலைகள் எதிர்வரும் சனிக்கிழமை இயங்கும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அறிவித்துள்ளார். நல்லூர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு கடந்த வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்தில் உள்ள பாடசாலைகள் அனைத்திற்கும் விடுமுறை அளிக்கப்பட்டது. அதற்காக பதில் பாடசாலையை எதிர்வரும் 30ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் என்று ஆளுநர் அறிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழா பாடசாலை நாளில் இடம்பெறுகின்றமையால் விசேட விடுமுறை வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்களான பத்மநாதன் சத்தியலிங்கம் மற்றும் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் பிரதமர் ஹருணி அமரசூரியவை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வைத்தியசாலையில் வைத்தே கொலை செய்யுமாறு வெளியிடப்பட்ட சமூக ஊடக பதிவொன்றுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்திற்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதற்காக ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவை படுகொலை செய்ய வலியுறுத்தி சமூக ஊடகங்களில் வெளியான செய்தி தொடர்பாக ஹடவல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரபாத் தர்ஷன உள்ளிட்ட சிலர் இன்று CIDயில் முறைப்பாடு செய்துள்ளனர். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பிரபாத் தர்ஷன வைத்தியசாலையில் இருக்கும் போதே ரணில் விக்ரமசிங்கவை படுகொலை செய்ய கோரி சமூக ஊடகங்களில் செய்தியொன்று பரப்பப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே அதற்கமைய செய்திக்கு காரணமானவர்களை உடனடியாக கைது செய்ய கோரி முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறையின் நீண்ட தூர பேருந்து சேவைகளை ஒருங்கிணைந்த கூட்டு நேர அட்டவணையின் கீழ் இயக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. கொழும்பிலிருந்து சிலாபம் வரை, கொழும்பிலிருந்து புத்தளம், கொழும்பு ஆனமடுவ, கொழும்பு எவன்குளம், கொழும்பு கல்பிட்டி, நீர்கொழும்பு கல்பிட்டி, கொழும்பு மன்னார், கொழும்பு தலைமன்னார், கொழும்பு குளியாப்பிட்டி, கொழும்பு நிக்கவரட்டிய, கொழும்பு குளியாப்பிட்டிய, கொழும்பு அனுராதபுரம், கொழும்பு வவுனியா, கொழும்பு கிளிநொச்சி, கொழும்பு யாழ்ப்பாணம், கொழும்பு காங்கேசன்துறை, கொழும்பு காரைநகர், கொழும்பு துணுக்காய் ஆகிய வழித்தடங்களை இந்த ஒருங்கிணைப்பு கூட்ட நேர அட்டவணை முறையின் கீழ் இயக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் கொழும்பு வெஸ்டியன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் பேருந்து முற்றத்தில் இந்த வழித்தடங்கள் நேர மாற்றத்தின் பிரகாரம் தொடங்கும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் PA Chandrapala தெரிவித்துள்ளார். 4.5 மணி நேர பயணத்திற்கு பிறகு பேருந்து ஓட்டுநருக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. ஆகவே அதற்கேற்பால் போல் நேர முகாமைத்துவம் சீரமைத்து கொடுக்கப்படும். மேலும் பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு உணவகத்தில் சுகாதாரமான உணவு வசதிகள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய தொடர்ந்தும் கண்காணிப்பு இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் 1ஆம் திகதி யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து பணிகளை ஆரம்பித்து வைப்பார் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே பிமல் ரத்நாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அவை வடக்கில் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளன. அதற்காக எதிர்வரும் 1ஆம் திகதி யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள ஜனாதிபதி மண்டைத்தீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மையத்திற்காக ஆரம்ப நடவடிக்கைகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து கடவுச்சீட்டு வழங்கும் பணிகளை ஆரம்பித்து வைப்பார். பின்னர் மயிலிட்டி துறைமுகத்திற்கு விஜயம் செய்து துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைப்பார். அத்துடன் யாழ் பொது நூலகத்திற்கு விஜயம் செய்து நூலகத்தை பார்வையிட உள்ளதுடன் சில நூல்களையும் அன்பளிப்பு செய்ய உள்ளார். மறுநாள் 2ஆம் திகதி முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு விஜயம் செய்து வட்டுவாகல் பால புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைப்பார். அத்துடன் தென்னை முக்கோண வலய செயற்திட்டத்தையும் ஆரம்பித்து வைக்க உள்ளார். எமது அரசாங்கம் வடக்கு கிழக்கை முன்னிலைப்படுத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுத்து வருகின்றன. தற்போது நாட்டின் வருமானம் அதிகரித்துள்ளது. அதனால் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அபிவிருத்திக்காக அதிகளவான நிதிகளை ஒதுக்கீடு செய்யப்படும். அதிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை முன்னிலைப்படுத்தியே அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். அன்னதான கந்தன் என சிறப்பிக்கப்படும் யாழ்ப்பாணம் தொண்டைமனாறு செல்வச் சன்னதியில் வறுமையிலுள்ள திருமணமாகாத 108 ஜோடிகளுக்கு சிங்கப்பூர் தம்பதி திருமணம் செய்து வைக்க முன்வந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் திருமண வயதை எட்டியும் பொருளாதார நிலைமை காரணமாக திருமணம் செய்ய முடியாத நிலையில் உள்ள 108 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வர்த்தக சங்க தலைவர் ஏ. ஜெயசேகரம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சிங்கப்பூரை வதிவிடமாக கொண்ட துறை தம்பதியினரின் நிதி உதவியில் 108 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்படவுள்ளது.
தாலி, கூரை சேலை மற்றும் திருமணத்திற்கான இதர செலவுகளுக்கும் பணம் வழங்கப்பட்டு 108 தம்பதிகளுக்கும் செல்வச்சந்நிதி ஆலயத்தில் எதிர்வரும் 28ஆம் திகதி திருமணம் நடாத்தி வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திருமணம் இடம்பெறவுள்ள 108 தம்பதியினரையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள 15 பிரதேச செயலகங்களூடாகவே தெரிவு செய்தோம். இந்நிலையில் அன்றைய தினம் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு 108 தம்பதியினரையும் வாழ்த்தி அன்று மதியம் ஆலயத்தில் நடைபெறவுள்ள மதிய போசன நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளுமாறு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்தியாவிலிருந்து கடந்த 18 வருடங்களின் பின்னர் தாயகம் திரும்பிய குடும்பஸ்தரை கடற்படையினர் கடுமையாக தாக்கியதில் அவர் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த குறித்த இளம் குடும்பஸ்தர் 2007ஆம் ஆண்டில் தனது 18வது வயதில் கடல் மார்க்கமாக இந்தியா சென்றுள்ளார். பின்னர் கடந்த 18 வருடங்களாக இந்தியாவில் வசித்து வந்த நிலையில் மீண்டும் தாயகம் திரும்ப முயற்சித்துள்ளார். இந்நிலையில் கடந்த 22ஆம் திகதி இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக படகு ஒன்றில் தலைமன்னார் பகுதியை வந்தடைந்த நிலையில் தலைமன்னார் கடற்படையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 40 வயதுடைய குறித்த குடும்பஸ்தருக்கு இதய நோய் காணப்படுகின்ற நிலையில் அதற்கான மருத்துவ அறிக்கைகளையும் தன்வசம் எடுத்து வந்துள்ளார். எனினும் தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்ற கடற்படையினர் நோயாளியான குறித்த குடும்பஸ்தரை மிலேச்சத்தனமாக தாக்கியுள்ளனர். அதன் பின்னர் குறித்த நபரை கடற்படையினர் தலைமன்னார் போலீசிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் போலீசார் குறித்த நபரை வைத்தியசாலையில் அனுமதித்தனர். பின்னர் குறித்த நபரை வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்ட பதில் நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இந்நிலையில் மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த நபர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். தனக்காக அனைத்து மருத்துவ அறிக்கைகளையும் காண்பித்த போதும் கடற்படையினர் கடுமையாக தன்னை தாக்கியதாக குறித்த குடும்பஸ்தர் உறவினர்கள் மற்றும் வைத்தியரிடம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன்படி இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,17,696 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் 35,900 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 24 கேரட் தங்க பவுன் 2,87,200 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 22 கேரட் தங்க கிராம் 32,910 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 2,63,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்க கிராமின் விலை 31,420 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க பவுன் 2,51,300 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.